அனைவருக்கும் வணக்கங்க. இது பாருங்கள், எங்கள் மாடி தோட்டத்தில் இருக்கிற ப்ளூமேரியாங்க. ப்ளூமேரியாவில் நிறைய கலர், நிறைய வெரைட்டி இருக்குங்க. என்கிட்ட வந்து ஒரு எட்டு வகையான கலர் வந்து நான் வச்சுருக்கேங்க. இது பாருங்கள், எவ்வளோ அழகாக பூக்கு. இது பூக்கிற சமயங்க. ஏன்னா வெயில் காலத்தில் தான் இது நல்லா பூக்குங்க. எவ்வளோ அழகாக பூத்துருக்குங்க. இதுலேருந்து வாசனை பார்த்தீங்கன்னாக்கா நல்ல வாசனைங்க, சென்ட்டு வாசனை மாதிரி இருக்கும். இந்த கலர் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குங்க. எல்லா கலரும் சேர்ந்த மாதிரி ஒரு கலருங்க. பூக்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குங்க. இது ஒரு கலருங்க. இதுவும் இதுவும் வந்து சாயந்தர நேரங்கள்லங்க, இரவு நேரங்களில் ரொம்ப அழகாக பூக்கும். வாசனையும் ரொம்ப நல்லா இருக்குங்க.
இது வந்து சில கலர் தாங்க நிஜமான ஒரு உண்மையான ஒரு கலருங்க. மீதியெல்லாம் வந்து கிராஃப்டிங் முறையில் தாங்க ரெண்டு கலரை ஒன்றா இணைத்து செய்கிறாங்க. அதை நம்ம நம்மளே வந்து அது மாதிரி பண்ணலாங்க. பண்ணும்போது விதவிதமான கலருங்கெல்லாம் கிடைக்குங்க. இன்னொன்று வந்து பார்த்திங்கனாக்கா இதனுடைய ஒரு சின்ன குச்சியை உடச்சி நீங்கள் தரதளத்தில் வச்சாலும் சரி, மாடியில் வச்சாலும் சரி, நல்லா வளர்ந்துருங்க. இப்போ தரதளம்னா ரொம்ப பெரிய கிளைகள் விட்டு ரொம்ப அழகாக வருங்க. மாடியிலன்னும் போது ஒரு ரெண்டு மூணு கிளைகள் வருங்க. ஆனால் எப்படி வச்சாலுமே ஒரு ரெண்டு மூணு மாதத்தில் வந்து நல்ல பூ எடுத்துருங்க. ஏப்ரல் மேலில் நல்ல பூ எடுக்கும். வாசனையும் நிறைய இருக்கும். ஒரு தோட்டம்னா அதுக்கு வந்து இது வைக்கும்போது பூக்கள் பூக்கும்போது ரொம்ப ரம்மியமாக இருக்குங்க. இதை தேடி தேனீக்கள் வண்டுக்கள்லாம் வந்து வருங்க. இப்போ வந்து போலினேஷன் வந்து நல்லா நடக்கும் மாடி தோட்டத்தில். நிறைய கலரை இதை நம்மளே வந்து ரெண்டு கலரை இணைச்சி இணைச்சி நம்ம உருவாக்கலாங்க. பார்க்கறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு தோட்டத்துக்கு ரொம்ப அழகாக கொடுக்குங்க. நீங்களும் உங்கள் தோட்டத்தில் இந்த மாதிரி வந்து செடிகளை வைக்கலாங்க. அது நல்லா பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். மஞ்சள் கலர்லாம் ரொம்ப அழகாக இருக்குங்க. மிக்க நன்றிங்க.